Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் tamil 8ஆம் வகுப்பு இயல் 7 baratha rathna mg Ramachandran அப்படிங்கிற உரைநடையும் அது கூட சேர்த்து நம்ம அறிவுசால் ஔவையார் அப்படிங்கிற விரிவானம், சரிங்களா? இது ரெண்டுலேயும் நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற இந்த பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இதை நம்ம பார்த்துடலாம். அதுவும் கூட சேர்த்து சில முக்கிய வரிகளை சுருக்கமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தெரிந்து தெளிவோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? கேரளாவை சேர்ந்தவர்களாகிய mgr இன் பெற்றோர் குடும்பத்துடன் இலங்கைக்கு குடிபெயர்ந்தாங்க. இலங்கையில் உள்ள கண்டியில் 1917 ஜனவரி திங்கள் 17ஆம் நாள் கோபாலன் சத்யபாமா இணையருக்கு 5ஆம் மகனாக mgr வந்து பிறந்தார். இவர் குழந்தையாக இருக்கும் போதே தந்தையை இழந்தார். இதனால் mgr இன் தாயார் குழந்தைகளுடன் தமிழ்நாட்டுக்கு வந்து கும்பகோணத்தில் குடியேறினார். இதை தான் நம்மளுக்கு தெரிந்து தெளிவோம்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம் mgr இன் பணிகளை பாராட்டி டாக்டர் பட்டம் வழங்கியது. தமிழக அரசு அவர் நினைவை போற்றும் வகையில் mgr மருத்துவ பல்கலைக்கழகத்தை நிறுவியுள்ளது. சென்னை கடற்கரையில் இவருக்கு எழிலார்ந்த நினைவிடம் ஒன்றையும் அமைத்துள்ளது. அவரது இறப்புக்கு பின் இந்திய அரசு மிக உயரிய baratha rathna விருதினை 1988ஆம் ஆண்டு வழங்கி பெருமைப்படுத்தியது. சரிங்களா? எந்த விருது? baratha rathna விருது 1988ஆம் ஆண்டு வழங்கி பெருமைப்படுத்தியது. சரிங்களா? முக்கியமான வரி சொன்னலையே, அது இப்போ பார்த்துடலாம். பள்ளி குழந்தைகளுக்கு காலணிகள் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். சரிங்களா? பள்ளி குழந்தைகளுக்கு காலணிகள் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். இங்கே பார்த்தீங்கன்னா சமூக நலத்திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உழவர்களின் கடன் தள்ளுபடி, சரிங்களா? ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கான திருமண உதவி திட்டம், தாய்சேய் நல இல்லங்கள், பற்பொடி வழங்கும் திட்டம், நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், வேலை வாய்ப்பு அற்றவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி புகழ் பெற்றார். சரிங்களா? இது எந்தெந்த திட்டம் அப்படிங்கிறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து tamil வளர்ச்சி பணிகள். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வரி, mgr tamil வளர்ச்சிக்காக பல்வேறு பணிகளை ஆற்றினார். தந்தை பெரியார் உருவாக்கிய, முக்கியமான பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க, தந்தை பெரியார் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்களுள் சிலவற்றை நடைமுறைப்படுத்தி tamil எழுத்து முறையை எளிமைப்படுத்தினார். சரிங்களா? அதாவது தந்தை பெரியார் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்கள் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த சீர்திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா சிலவற்றை நடைமுறைப்படுத்தி tamil எழுத்து முறையை வந்து எளிமையாக்கியது யார்? mgr தான். சரிங்களா? மதுரை மாநகரில் 5ஆம் உலக tamil மாநாட்டினை சிறப்பாக நடத்தினார். தஞ்சையில் 1000 ஏக்கர் பரப்பளவில் tamil பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். சரிங்களா? இங்கே ஒரு தெரிந்து தெளிவும் கொடுத்துருக்காங்க. mgr நூற்றாண்டு விழாவை ஒட்டி தமிழக அரசால் சென்னையிலும் மதுரையிலும் பேருந்து நிலையங்களுக்கு mgr பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்திய அரசு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு புரட்சி தலைவர் டாக்டர் mg Ramachandran மத்திய ரயில் நிலையம் என பெயர் மாற்றம் செய்து அவரை பெருமைப்படுத்தியுள்ளது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், baratha rathna mg Ramachandran உரைநடையில். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வினா விடைக்கு வந்துடலாம். முதல் வினா, mgr டேஸ் என்னும் ஊரில் கல்வி பயின்றார். கும்பகோணம். சரிங்களா? mgr Kumbakonam என்னும் ஊரில் கல்வி பயின்றார். இரண்டாவது வினா, mgr படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் குடும்ப வறுமை. சரிங்களா? மூன்றாவது வினா, இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான பாரத் என்னும் பட்டத்தை mgr க்கு வழங்கியது. அடுத்து நான்காவது வினா, ஐந்தாம் உலக tamil மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. சரிங்களா? ஐந்தாம் உலக tamil மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. அடுத்த ஐந்தாவது வினா, mgr க்கு அழியாத புகழை தேடித்தந்த திட்டம் மதிய உணவு திட்டம். mgr க்கு அழியாத புகழை தேடித்தந்த திட்டம் மதிய உணவு திட்டம். சரிங்களா? அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இயல் 7 அறிவுசால் ஔவையார் அப்படிங்கிற விரிவானத்தில் முக்கியமான வரி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை நம்ம பார்த்துடலாம். தெரிந்து தெளிவோம். சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னக்கத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கின் தனையே. ஸோ இது வந்துட்டு ஔவையார் சொல்லியிருக்காங்க, இதை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கதை மாதிரி தான் போகும். இங்கே ஒரு தெரிந்து தெளிவோம் கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாம். இவ்வே பீலியணித்து மாலை சூட்டி கந்திரல் நோன்கால் திருத்தி நெய்யணிந்து கடியுடைவியன் நகர்வே அவ்வே பகைவர் குத்தி கோடுநுதி சிதைந்து கொல்துறை குற்றிலமாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைநுதி வேலே. இதுவும் பார்த்தீங்கன்னா ஔவையார் சொன்னது தான். இதை நம்ம வந்துட்டு நோட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான வரிகளும் தெரிந்த தெளிவும் அவ்வளோதான், அது மட்டும் தான் பார்த்துருக்கோம். சரிங்களா? அறிவுசால் ஔவையார் அப்படிங்கிறதுல இருந்தும் சரி, mg Ramachandran Bharatha Ratna MG Ramachandran அப்படிங்கிற ஒரே நடையிலேருந்தும் சரி. ஏன்னா இதில் வந்துட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க, ரெண்டுலேயுமே நம்மளுக்கு வந்துட்டு அப்படி தான் இருக்குது. சரிங்களா? அதனால் முக்கியமான வரிகள் மட்டும்தான் சுருக்கமாக நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இனி வர வீடியோக்களில் நம்ம வந்துட்டு இயல் 7ல் வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் அப்படிங்கிறத இலக்கணத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பார்க்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.